Hi hello அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் வணக்கம். இடைநிலை ஆசிரியர்கள் கண்ணீர் மல்க S G T exam பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு கோரிக்கைகள் நிறைய பேர் வச்சிருக்காங்க. ஸோ ஆசிரியர்கள் கண்ணீர் மல்க பேட்டி அளிச்சிருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய அவங்க கிட்ட இருக்கிற ஒரு சில விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்புல பார்க்கறக்கங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலிடான பாயிண்ட்டை தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு பதில் அப்படின்றது யாருடையுமே இல்லை. நீங்க எல்லாருமே ஆசிரியருக்கு படிச்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மட்டும்தான் இது வந்து பயனுள்ளதா இருக்கும். ஸோ அப்படின்னா இந்த வீடியோ பாருங்க, மற்றவங்க இந்த வீடியோ பார்க்கணும் அவசியம் இல்லை, ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க போலாங்க. ஸோ இப்போ அவங்க சொல்ற ஒவ்வொரு பாயிண்ட்டுமே வேலிடானதான். தன்னுடைய லைஃப் வாழ்க்கை முழுவதே வந்து பாத்தீங்கன்னா இத்தனை ஆண்டுகள் ஆசிரியர் பணிக்காக அதுக்காக படிச்சு எத்தனை தேர்வுகள் எழுதி அப்படின்ற மாதிரி இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. S G T exam உடைய வேகன்சியை உயர்த்துங்க, தயவு செய்து வேகன்சிஸை உயர்த்துங்க. S G T exam எழுதியிருக்கக்கூடிய அனைவருமே போஸ்டிங் போடுங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் மேல கோரிக்கைகள் மேல வச்சிருக்காங்க. ஏன்னா இவ்வளவு நாள் இத்தனை ஆண்டுகள் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா அந்த போஸ்டிங் S G T exam நடத்தி முடிச்சிருக்காங்க. ஸோ உடனடியாக அந்த கோரிக்கைகளை பப்ளிஷ் பண்ணுங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆறாயிரத்தி ஐநூறு போஸ்டிங் போடுறதா அனுவல்ல சொல்லியிருக்காங்க. அந்த வேக்கண்டாவது போட்டிருக்கலாம். இப்ப ரெண்டாயிரத்தி எழுநூறு எழுநூறு போஸ்டிங் மட்டும்தான் போடுறாங்களே, இது நியாயமற்றது, தர்மமற்றது அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா கோரிக்கைகள் எல்லாம் வச்சிருக்காங்க. அமைச்சர்கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா இது குறித்து சில முக்கியமான தகவல்களை கோரிக்கைகளா மனுக்களா பெற்று கொடுத்துருக்காங்க. ஸோ S G T ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வெறும் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தெட்டு வேகன்சின்றது ரொம்ப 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 கம்மியா இருக்கு. ஸோ இந்த வேகன்சிஸை உடனடியா உயர்த்தி ஒரு புதிய பட்டியலை வெளியிடுங்க அப்படின்ட்டு ஆசிரியர் பெருமக்கள் அனைவருமே வேதனையோட கோரிக்கை வச்சிருக்காங்க. இவர்களுடைய வே கோரிக்கை வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷோட கொடுத்துருக்காங்க. அன்பில் மகேஷ் வந்து பாத்தீங்கன்னா இந்த வார இறுதிக்குள்ளார ஒரு முக்கியமான முடிவு, ஒரு திங்கட்கிழமை முதல் வந்து பாத்தீங்கன்னா S G T உடைய வேகன்சிஸை கிட்டத்தட்ட உயர்த்தலாம் அப்படின்ற அளவுக்கு யோசனைகள் எல்லாமே சென்றிருக்காங்க. இந்த அறிவிப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு திங்கட்கிழமை முதல் வெளியாகும் அப்படின்றத எதிர்பார்க்கலாங்க. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தும் நீங்கள் உடனுக்குடன் பெறும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க நம்மளுடைய சேனலோட இணைந்தீர்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.